Hi friends, welcome to Shanthini vlogs. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா பீஃப் கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி சொல்லி பார்க்கலாம். பீஃப் கிரேவிக்கு நல்லா கழுவிட்டு நம்ம குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம பீஃப் கறியை நல்லா கழுவிட்டு நம்ம குக்கரில் சேர்த்தாச்சு. அதில் நம்ம தேவையான உப்பு சே உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து தண்ணி ஊற்றி நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அதிக தண்ணி ஊற்றாதீங்க, கறி முங்குற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஆறு விசில் விட்டு அதுக்கப்புறம் நம்ம கறி எடுத்துக்கலாம். நம்ம வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், பீஃப் கறியை கறிக்கு நம்ம கடாய் அடுப்பில் வச்சாச்சு. நமக்கு வந்து கடாய் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. சிக்கன் பொரிச்ச எண்ணெய் இருந்துச்சு, அதை சேர்த்துக்கிட்டேன். நம்ம இப்போ ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாம், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். இதை உடச்சி போட்டுக்கோங்க. நமக்கு வந்து எல்லாம் நல்லா பொடிஞ்சிருச்சு. இப்போ வந்து மூணு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நமக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பீஃப் கறி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். வந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம பீஃப் கறியை வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இப்போ சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், நம்ம கறியை சேர்த்தாச்சு. மூணு டீஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூன் வத்தத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பீஃப் கறி செஞ்சு கொடுத்து பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். பீஃப் கறி மாதிரியே தெரியாது. பீஃப் கறிக்கு நம்ம இப்போ மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அரை முறி தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பூண்டு, கொஞ்சமாக மிளகு, இதெல்லாம் சேர்த்து நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்ஸர் ஜாரில் எல்லாம் அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்க, நம்ம வந்து தேங்காவை அரைச்சி எடுத்தாச்சு. தேங்காய், மிளகு, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் நல்லா சேர்த்து இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், நம்ம எல்லா மசாலாவும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. திருநெல்வேலி, நாகர்கோயிலெல்லாம் இப்படி தான் பீஃப் கறி வைப்பாங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள், நமக்கு வந்து சூப்பராக தேங்காய் விழுதை சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம மிக்சியை கழுவுன தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ மசாலா ஸ்மெல் போகிற வரைக்கும் மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், பீஃப் கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கம கமன் இருக்குது. நீங்களும் வீட்டில் ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்து அதுக்கப்புறம் நல்லா கிளறிட்டு மூடி வச்சுக்கலாம். நம்ம ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக பீஃப் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம இப்போ கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக மல்லித்தழை தூவி அப்புறம் நம்ம சாப்பிட்லாம். சூப்பராக சுவையாக நமக்கு பீஃப் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குது. பீஃப் கறி நீங்கள் வீட்டில் எப்படி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நமக்கு சூப்பராக பீஃப் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.